பதினஞ்சு வருஷம் நான் சொன்ன அந்த எனக்கு இருந்த ஒரு ஏக்கம் அவருக்கும் இருந்திருக்கு அந்த பதினஞ்சு வருஷம் அவர் பேசாமங்க இருந்தது எல்லாமே இந்த ஒரு நாலு பக்கத்துல அவர் எழுதி கொடுத்துருந்தாரு நான் ரொம்ப உணர்ந்தேன் நான் கண்டிப்பா எல்லாருக்கும் படிக்கணும்னு நினைக்கிறேன் சாரி என் பிரிய மகன் சிங்காவுக்கு உன் அன்பு உன் அன்பு அப்பா ஆசை முத்தங்களுடன் எழுதும் கடிதம் அநேகமா இதுதான் முதல் கடிதமா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா கடிதங்கள் மூலமா நம்ம பேசுற அளவுக்கு ஒரு பெரிய இடை பெரிய இடைவெளி இருந்ததே இல்லை அதோட எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது உனக்கு தமிழ் படிக்க வராது அது முழுசா உண்மை இல்லைங்க தான் எழுதிருக்கு நான் படிச்சிட்டு இருக்கேன் அவர் அதுக்கு அவ்வளவோ புரியாது எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது உனக்கு தமிழ் படிக்க வராது இப்ப இல்ல சின்ன வயசுல இருந்து நீ வேட்டியம் படிச்சுக்கிட்டு படத்துல டைலாக்ஸ் வந்து நீ கேட்டு கேட்டுதான் மனப்பாடம் பண்ணி பட் நடிச்சிருக்க இப்ப காலங்கள் வேகமா உருண்டோடி உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு சின்னப்ப நீ ஒரு சின்ன டைலமால இருந்த அதாவது உனக்கு கிரிக்கெட் ரொம்ப நல்லா வருதுன்னு உங்க ஸ்கூல் கிரிக்கெட் கோச் உன்னை அதுல இருந்து விட்டா நல்ல பிளேயரா நீ வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்க அம்மா மூலிமா எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு பெத்தவங்களா குழந்தைகளுக்கு முதல்ல நல்ல படிப்பு தான் கிடைக்கும் கொடுக்கணும் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை அதனால வந்து அதை கொடுப்போம் மத்தத்தை அவங்க வந்து உணர்ந்து வளர்ந்து முடிவு பண்ணி பண்ணிப்பாங்க அப்படின்னு நானும் அம்மாவும் நினைச்சேன் அதுக்கப்புறம் உனக்கு சக்கரகட்டி படத்துல எல்லா அமைஞ்சும் சக்சஸ் சரியா அமையல அடுத்தடுத்து அதை தொடர வீட்டுல எல்லாருமே டிஸ்டர்ப் ஆனோம் ஆனா நானும் மம்மியும் உனக்கு கரெக்டான டேலண்ட் இருக்கு தன்னம்பிக்கையோட மட்டும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதுன்னு நாங்க உன்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நீயும் விட்டுறக்கூடாதுன்னு அப்பப்போ கொஞ்சம் சோர்ந்து போவேன் ஆனா விடாம ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன் உன் முதல் இன்ட்ரெஸ்ட் கிரிக்கெட்டா இருந்து அது மிஸ் ஆகி இருந்தோம் டச்சு விடாம அப்பப்போ விளையாடிக்கிட்டே இருந்தேன் இப்போ ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார் திரைப்படத்துல ஒரு கிரிக்கெட் பிளேயரா உனக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சு படமும் சக்சஸ் ஆகி பேசப்படுற அளவுக்கு பேசப்படுற ரேஞ்சுக்கு உனக்கு பேரும் குழுவை நீங்க கிடைச்சிருக்கு உன் உழைப்புக்கும் திறமைக்கும் கரெக்டான களம் அமைச்சு உன தூக்கி விட்டவங்க தயாரிப்பாளர்கள் பார் ரஞ்சித்ரா உன்னோட டைரக்டர் ஜெயக்குமார் உன் கூட நடிச்ச கோ ஆக்டர்ஸ் மொத்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் போனாலும் நன்றியோட இத மனசுல புடிச்சு வச்சுக்கோ நான் கிழக்கே போகும் ரயில் படத்துல ஹீரோவுக்கு கவிதை மாதிரி ஒரு வசனம் எழுதியிருந்தேன் எல்லாருக்கும் நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ நல்லவருக்கே நெனைச்சிருக்கும் கல்லா இருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ காப்பாத்துமே பத்திரமா பூட்டி வச்சுக்கோ வெற்றிகள் உன்னை தொடரட்டும் வாழ்த்தி வணங்குகிறேன் மொத்த குழுவுக்கும் நன்றி அன்புடன் கே இது எனக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிருச்சு ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு எங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க எங்க அப்பா வந்து கண்ணீர் விட்டுருக்காரு நான் நிறைய பேரை நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன் நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் கொடுத்துருக்கேன் ஆனா என்னால வந்து என் பையனுக்கு வந்து அந்த அந்த விதமான ஒரு பிரேக்க கொடுக்க முடியல எனக்கு ஸோ அன்னைக்கு நான் யோசிச்சுட்டே இருந்தேன் எனக்கு ஒன்னும் பெரிய வெற்றிலாம் வேணாம் அந்த கண்ணீரை தொடக்கிற அளவுக்கு ஒரு சக்சஸ் எனக்கு கிடைச்சா போதும் அவர் சிரிச்சு ஒரு நாள் நான் பார்க்கணும் எனக்கு அது போதும்னு அது இன்னைக்கு ப்ளூ ஸ்டார் மூலமாக நான் படத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காது நான் ரொம்ப மனத்துவ